இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை வாசிக்கலாம். சங்கீதம் நூற்றி எட்டு பன்னிரெண்டு பதிமூணு, Psalm one nought eight twelve and thirteen. இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும், மனுஷனுடைய உதவி விருதா. தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்கிற ஒரு வசனம், மனுஷனுடைய உதவி உனக்கு விருதா. விருதா என்றால் பிரயோஜனமில்லை, அது உனக்கு ஒன்றுக்கும் உதவாது. இந்த இடத்துல இக்கட்டிலே உன் தேவனை நோக்கி பார் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நூற்றி ஆறாம் சங் நூற்றி எட்டாம் சங்கீதம் பன்னிரெண்டு பதிமூணு. இக்கட்டில் உங்களுக்கு எனக்கு உதவி செய்யும். இன்றைக்கு எப்படிப்பட்ட இக்கட்டிலே நீ காணப்பட்டாலும் அந்த இக்கட்டிலே தேவனை நோக்கி நீ கதறு. ஆண்டவரே, இக்கட்டான ஒரு நிலைமையிலே நான் காணப்படுகிறேன் அப்பா, நெருக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே நான் காணப்படுகிறேன் ஆண்டவரே, இன்னது செய்வது என்று எனக்கு தெரியாத பட்சத்திலே நான் தத்தளித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இக்கட்டான நேரத்திலே எனக்கு நீர் மாத்திரமே உதவி செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் கேட்போம். மனுஷனுடைய உதவி விருதா என்று சொல்லுவோம். ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவர் சொல்றாரு மனுஷனுடைய உதவி விருதா? ரெண்டு காரியத்துக்கு சொல்றாரு. ஒன்று, நீ நினைக்கிற காரியங்கள் மனுஷனால் செய்ய முடியாது. அவன் சொல்லுவான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களால முடியாது, இயலாது. சில காரியங்கள் எல்லாம் ஆண்டவர் மட்டும்தான் செய்ய முடியும். இவ்வளோ நாள் அவன் செய்வான் செய்வான் நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஒருவேளை அவனை செய்ய இயலாத காரியத்திலே அவன் தள்ளப்பட்டு இருக்கலாம். இந்த காலை வேளையில ஆண்டுட்டு சொல்லுவோம், ஆண்டவரே, மனுஷனால் அது இயலாது, மனுஷனால் அது முடியாதப்பா, நீங்க மாத்திரம்தான் எனக்கு உதவி செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். இரண்டாவது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், மனுஷன் செய்வேன் என்று சொல்லிவிட்டு செய்யாமல் போய்விடுவான். அவனுடைய அறியாமையிலும் இருக்கலாம், இல்லாவிட்டால் நம்மை ஏமாற்ற வேண்டும் என்றும் இருக்கலாம். இந்த காலை வேளையிலே ஆண்டுட்டு சொல்லுவோமா, ஏசப்பா, இந்த காலை வேளையில ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட எங்களை வழி நடத்துகிறதற்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். மனுஷனுடைய உதவி விருதா ஆண்டவரே, விருதா. அவங்களால செய்யறேன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க ஆண்டவரே. நாங்கள் தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் சந்தித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை. சில வேளையிலே நாங்கள் நம்புற மனுஷனால் செய்ய முடியாத அந்த காரியத்தை இயலாதப்பா ஆண்டவரே, நீர் எங்களுக்கு அதை வாய்க்க செய்யும்படி ஜெபிக்கிறோம். மொர்தெகாயுடைய வாழ்க்கையிலே கூட கர்த்தர் அவன் ஒரு நன்மை செய்த போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனுக்கு எந்த விதத்திலும் ஆகாஸ்வேரு ராஜாவினால் அந்த இடத்துல எந்த கனமும் கிடைக்கவில்லை. அந்த இக்கட்டிலே அவன் உதவி செய்தான். அவன் ஒரு அடிமையாயிருந்தான். ஆனால் தேவன் ஏற்ற வழியிலே அவனை உயர்த்தினார். ஏன் யோசேப்பு எடுத்துக்கொள்ளுங்கள், அவன் சிறையிலே இருக்கும்போது அவனுடைய சிறைச்சாலையிலே ஒரு பானபாத்திரக்காரனும் ஒரு சுயபா சுயபா சுயமாதியும் இருந்தான். அவர்கள் இரண்டு பேருக்கும் சொப்பனங்கள் கொடுக்கப்பட்டது. ரெண்டு சொப்பனங்களையும் மிக நேர்த்தியாய் ஞானத்தின் ஆவியை பெற்ற யோசேப்பு அதை குறிய வெளிப்பாடை சொன்னான். அந்த வெளிப்பாடின்படியே நடந்தது. அவர்கள் சிறைச்சாலை விட்டு வெளியேறும் போது அந்த யோசேப்பு பானபாத்திரக்காரனையும் சுயம்பாதியும் பார்த்து, என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ராஜாவிடத்திலே போகும்போது நான் ஒரு தவறும் செய்யவில்லை, செய்யாத தவறுக்காக இந்த சிறையிலே இருக்கிறேன் என்று சொல்லி என் நிலைமையை எடுத்து சொல்லுங்கள், நான் சொன்ன எல்லாவற்றையும் விவரித்து சொல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பினான். ஆனால் சிறைச்சாலை கதவுகளை கூட தாண்டி இருக்க மாட்டார்கள். யோசேப்பை முற்றும் மறந்து போனார்கள். இரண்டு வருஷம் யோசேப்புடைய வார்த்தைகள் நினைவு கூறவே இல்லை. ஆனால் ஆண்டவர் யோசேப்பை விட்டாரா? இல்லை. அந்த ராஜாவுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தை வியாக்கியானம் செய்ய ஒருவராலும் முடியாத நிலைமையிலே அந்த பானபாத்திரக்காரன் நினைவு கூர்ந்து அந்த யோசேப்பை குறித்து சொல்ல, யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து மாற்று வஸ்திரங்கள் வஸ்திரங்களோடு கடந்து வர கர்த்தர் கிருபை செய்தார். யோசேப்புக்கு அந்த சொப்பனத்தின் வெளிப்பாடுகள் தேவன் கொடுத்த போது, அதை ராஜாவுக்கு அறிவித்த போது எவ்வளவு பெரிய ஸ்தானத்திலே கொண்டு வந்து அந்த யோசேப்பை கர்த்தர் நிறுத்தினார். எகிப்துக்கே அதிபதியாய் நிறுத்தினார். அவருடைய சந்ததிக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் ஜீவரட்சணை உண்டாக்கும்படி கர்த்தர் அவனை முன்னமே கொண்டு வந்து ஆயத்தப்படுத்தி இருந்தார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட மனுஷனுடைய உதவி நமக்கு விருதா? மனுஷன் சில வேளையில அவனால் செய்ய முடியாது, செய்ய இயலாது. சில வேளையில அவன் செய்யறேன்னு சொல்லிட்டு மறந்து போயிருவான், செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாமலேயே இருப்பான். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த மனுஷனுடைய உதவியும் நாடாதபடி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே உன் தேவனை நோக்கி பார். நீ தேவனை நோக்கி பார். தேவன் தேவனாலே பராக்கிரமம் செய்வோம். அவரே நம்முடைய சத்துருக்களை மிதித்து போடுவார். அவர் உனக்கு பராக்கிரமம் செய்வார். அந்த இக்கட்டிலே நீ தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர் உனக்கு பராக்கிரமம் செய்வார். அவர் உன் சத்துருக்களை மிதித்து போடுவார். இந்த காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இக்கட்டில் தேவனை நோக்கி பார், மனுஷனுடைய உதவி விருதா என்று சொன்னீரப்பா. ஆமாண்டவரே, மனுஷனுடைய உதவி எங்கள் வாழ்க்கையிலே விருதா. சில வேளையிலே செய்வேன் என்று சொல்லி இயலாமை நிமித்தம் செய்யாமல் இருப்பான், அவனால் முடியாது. சில வேளையிலே ஆண்டவரே செய்ய பிரயாசப்பட்டும் செய்ய முடியாமல் தடுமாறி மறந்து விடுவான் அப்பா. எங்களை முற்றிலும் மறந்து விடுவான். ஆனால் நீரோ எங்களை உம்முடைய உள்ளங்கையில வரைந்திருக்கிறீர். எங்களுடைய மதில்கள் எல்லாம் உமக்கு முன்பாக இருக்கிறதப்பா. நாங்கள் இக்கட்டிலே உம்மை நோக்கி பார்க்கும்போது நீர் எங்களுக்கு பராக்கிரமம் செய்வது மாத்திரமல்ல, எங்கள் சத்துருக்களையும் மிதித்து போடுவீர். இன்றைக்கு பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தேவனை நோக்கி பார்க்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.